இந்த வீடியோ என் தனிப்பட்ட அனுபவம் மட்டுமே, நிதி மெக்கானிக் ஆலோசனை அல்ல.
Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். அதாவது ஒரு கார் வாங்கணும்னு நான் முடிவு பண்ணும் பொழுது எனக்கு வந்துட்டு ஒரே குழப்பம். அதாவது புது கார் வாங்கலாமா பழைய கார் வாங்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பம் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த குழப்பத்தை ஒரு வழியா நான் சரி பண்ணிட்டேன். நான் புது கார் வாங்கலாமா பழைய கார் வாங்கலாமா அப்படின்றத. அடுத்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னன்னா, sedan, S U V, cross over, Mini, Mini Cooper, அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கார் இருக்கு இல்லைங்களா. அப்புறம் எக்ஸ்யூவி, இந்த மாதிரிலாம் கார்கள் நிறைய இருக்கு. இதுல எந்த காரை வாங்கலாம், எதுல எந்த காரை வாங்கலாம் நான் முடிவு பண்ணாலும் ஒரு பிராண்ட்ல மைலேஜ், ஒரு பிராண்ட்ல சேஃப்டி, இன்னொரு பிராண்ட்ல ரெண்டு கலந்து இருக்குது ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பிராண்ட்ல அது சும்மா நார்மலுங்க, பேசிக்கா ஓடக்கூடிய கார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இதுல குழப்பம். இப்படி இந்த மூணு கட்டத்தையும் நான் எப்படிங்க சூஸ் பண்றது? ஒரு கார் வாங்கும் பொழுது புதுசு வாங்கலாமா பழசு வாங்கலாமா, கார் வந்துட்டு சிடானா எஸ்யூவியா, அடுத்தது சேஃப்டியா மைலேஜா, இந்த மாதிரி எப்படிங்க நான் சூஸ் பண்றது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா இதே குழப்பம் எனக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. அடுத்தது நான் கார் எடுத்த உடனே நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, பரவாயில்லைங்க நல்ல கார் சூஸ் பண்ணியிருக்கீங்க, கார் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, மைலேஜ் வேற நல்லா வரும்ல இந்த காரு, கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. பின்னாடி ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிக்கலாம், அது கிடையாது. எனக்கு முன்னாடி கார் நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு தான் சொன்னாங்க. சரி ஓகேங்க. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, அதாவது இந்த காருக்கு தேவையான கேஜெட் அப்படின்றது நான் வாங்குறேன். அந்த கேஜெட்டுக்கான ரிவ்யூவையும் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ரிவ்யூக்கான ப்ராடக்ட் லிங்க் எல்லாம் கீழே இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஜென்ரலாக நம்ம ஒரு ப்ராடக்ட் அப்படின்றத கொடுக்குறோம்னா நம்ம யூஸ் பண்ண ப்ராடக்ட் அப்படின்றது தான் கொடுக்குறோம். அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும் பட்சத்தில் தான் கொடுக்குறோம். அப்படி நல்லா இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு வகையில நம்ம ரீ அதாவது ரிட்டர்ன் போட்டு வாங்கிக்கலாம். அந்த பொருளை வந்துட்டு ரீஃபண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பொருளுக்கான லிங்க் கீழே இருக்கு, மறக்காம போய் வாங்கிடுங்க. அதனால தான் நான் செலக்ட் பண்ணி வாங்குவேன். இந்த மாதிரி அகோரா பிராண்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் பிராண்டு கணக்கில் போய் வாங்குவேன். ரேட்டும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அதில் தான் அந்த ஏர் கம்ப்ரஸர் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதனுடைய லிங்க் வேணால் கீழே இருக்கு, நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை சைடில் ஒரு ஏர் கம்ப்ரஸரோட லிங்க் அப்படின்னு சைடில் வரும், பார்த்துக்கோங்க. சரி ஓகேங்க, ஸ்பான்சர்லாம் கிடையாது, என் கை காசு தான் எல்லாமே. சரி ஓகே. அதாவது ஒரு கார் வாங்கும்பொழுது முதல் கட்டமாக நம்ம எதை தீர்மானிக்கும், நம்ம ஃபேமிலியில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம கார் வாங்குவோம். ஒன்று ரியாலிட்டி சொல்கிறேன், நமக்கு தேவைன்னு வாங்குவோம், டூர் போகணும்னு வாங்குவோம், இல்லை வெளியில் எங்கேயாவது ஜாலியாக சுற்றணும் அப்படின்றதுக்காக வாங்குவோம். இன்னொன்று அப்படின்றது அவன் கார் வாங்கிட்டான் ஏன் நம்ம என்ன வாங்காமல் இருக்கோம் அப்படின்னு வாங்குவோம். எனிவே எதாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான் அப்படின்றது வாங்குவோம். இல்லை நான் ஏதாவது பிஸ்னஸ்ல போட போறேன் அப்படின்ற மாதிரி வாங்குவோம். அப்படியும் இல்லையா நான் என்னைக்காவது ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வரணும், அப்படி ஊருக்கு போயிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அந்த ஒரு தருணத்துல நம்ம கார் அப்படின்றது வாங்குவோம். ஏன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட சொன்னார், அவர் வந்துட்டு போலீஸாக தான் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு சில இன்சிடென்ட்னால அவர் என்ன ஆச்சுன்னா பஸ்ல போயிட்டு இருந்தாங்க. அந்த இன்சிடென்ட் நடந்ததுனால அவர் என்னன்னா வந்துட்டு இனி வேணாம், ஏன் நம்மகிட்ட கார் வாங்கினா கார்ல போயிடலாமே அப்படின்ற மாதிரி ஒரு சூஸ் பண்ணி கார்ல அப்படின்றது போயிருக்காரு.
மேபி இந்த மாதிரி கூட என்ன விதமான பலதரப்பட்ட ரீசன்கள் இருக்கலாம். ஆனா முக்கியம் என்னன்னா இந்த ரீசன் தான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு வேலையை கொடுக்கும். ஏன்னா நமக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாருன்னா, இது போல என் ஃபேமிலிக்கு எந்த கார் சூட் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போ உங்க ஃபேமிலிக்குன்னா ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது பொறுத்து. ஃபேமிலியில ஏழு பேர் இருந்து நம்ம வந்துட்டு நார்மலா ஒரு எஸ்யூவி சிடான் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டோம்னா வச்சுக்கோ, சாரி சிடான் கார் வாங்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அடிச்சு பிடிச்சி இறுக்கி பிடிச்சிட்டு தான் போகணும். இல்லை வந்து நமக்கு மைக்ரோ மைக்ரோ எஸ்யூவி இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன கார்லாம் வாங்கிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்றேன். அதனால முதல் விஷயம் அப்படின்றது நீங்க எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க அப்படின்றது இல்லை, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட காசு எவ்வளவு இருக்குன்றது இங்கே மேட்ரு கிடையாது. உங்களுக்கு என்ன கார் வேணும், எத்தனை பேர் போக போறீங்க உங்களுடைய ஃபேமிலியில் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வந்துருங்க. அப்போ முடிவுக்குள்ள வந்தா மட்டும்தான் நீங்க என்ன மாதிரி கார் வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவே எடுக்க முடியும். இல்லைன்னா உங்களால அந்த முடிவு அப்படின்றது எடுக்க முடியாது. அதனால முதல்ல இது முடிவு. ஃபேமிலியில மூணு பேர் இருக்காங்களா, இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியில அஞ்சு பேர் இருக்கோம், அப்போ சிடான் கார் அப்படின்றது எடுத்துட்டோம். ஸோ வந்துட்டு சாரி எஸ்யூவி அப்படின்ற கான்செப்ட்ல மினி எஸ்யூவி அப்படின்னு சொல்லலாம், கிராஸ் ஓவர்னு சொல்லிடலாம், அவ்வளோதான். கிராஸ் ஓவர் அப்படின்றது எடுத்துட்டோம். ஸோ எஸ்யூவி கிராஸ் ஓவர் அப்படின்றது எடுத்தோம். ஓகே, எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, என் ஹைட்டு கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குது அப்படின்றதுனால ஓகே, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போது நாங்கள் அதிகமாக நானும் ஒய்ஃபு அப்புறம் இவங்க மட்டும் தான் ட்ராவல் பண்ணுவோம். மொத்தத்தில் ஒரு மூணு பேர் ட்ராவல் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்கள் மட்டும் தான் ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் அதிகமாக அஞ்சு பேர் அப்படின்றத வச்சுக்கிட்டோம்னா அதில் யாராவது ஒருத்தர் ஆட் ஆனாங்கன்னா அதிகமாக ஆறாக மாறிடும், அது கஷ்டம் அப்படின்றது. அந்த ஆட் ஆகிற பர்சனையும் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் மட்டும் தான் போவேன், அதெல்லாம் எப்போ வருஷத்துல ஒரு தடவை ஆட் ஆகணும் அதெல்லாம் சேர்க்காதீங்க. எப்பவுமே ஒரு மாசத்துக்கு ஒரு நாலு தடவை நீங்க கார் எடுக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த நாலு தடவையுமே வரக்கூடியவங்களை மட்டும் கணக்கு எடுத்துக்கோங்க. நாலு தடவையில ஒரு தடவை வர்றவங்க கணக்கு எடுத்துக்காதீங்க. ஸோ அது வந்துட்டு ஓகே, அது செகண்டரி. அப்புறம் நீங்க கேபுக்கு போடுறீங்களா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பிசினஸ்க்காக தான் கார் வாங்குறீங்க அப்படின்னா அது வேற கணக்கு, அதை அப்படியே தனியாக ஒதுக்கி வச்சிடலாம். ஏன்னா அது முழுக்க முழுக்க ஃபேமிலி ஓரியன்ட் அப்படின்றதுக்காக கார் அப்படின்றது. நீங்க பிசினஸ்க்கும் இது வச்சுக்கலாம், பிசினஸ்க்கும் இது வரும். இப்போ நம்ம வந்துட்டு எத்தனை பேர் உட்காந்து போறோம், என்ன மாதிரி பர்பஸ் அப்படின்ற ஒரு காரை சூஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வந்துட்டு புது கார் வாங்கலாமா பழைய கார் வாங்கலாமா அப்படின்ற ஒரு சூஸ்குள்ள வரும். இந்த இடத்துல ஃபினான்ஷியல் பணம் அப்படின்ற விஷயம் இதுக்குள்ள வருது. இந்த பணம் நம்ம கிட்ட இருக்கு, ஓகே என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு புது காரை சூஸ் பண்ணிடுங்க. அதான் நான் சொல்லுவேன். கண்ணை மூடிட்டு உங்களால காசு இருக்கு அப்படின்னா மட்டும் புது காருக்குள்ள போயிடுங்க. இல்லை என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிலாம் கட்டிட முடியுங்க, எந்த ஸ்ட்ரகிள்லாம் பண்ணிட முடியும். பட் என்ன கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக, அதாவது வந்துட்டு ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரு சதவீதம் அப்படி இருக்குது அதை தான் அப்படின்ற மாதிரி இருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பயும் நீங்கள் புது காருக்குள்ளே போயிடலாம். இல்லைங்க என்னால் அதெல்லாம் முடியாது, என்னால் புது கார் அஃபோர்ட் பண்ணுறது அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் என்கிட்ட பைசா கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தயவு செய்து ஒரு நல்ல வாரண்டி கொடுக்கக்கூடியது, கேரண்டி கொடுக்கக்கூடிய சில கம்பெனிஸ்லாம் இருக்குது. ஏன் இப்போ இதுலேயே வந்துட்டு ட்ரூ வேல்யூ அப்படின்றது மாருதிலே வச்சிருக்கிறாங்க. ஸோ தெரியல இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், பார்த்தேன், லாஸ்ட் டைம் கூட பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் சில இருபத்தி நாலு அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நேரில் போய் பார்த்து அதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்களா என்ன ஏது அப்படின்றத காரை ஓட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இதுல தான் வாரண்டி கிடைக்கும். எப்பவுமே வந்துட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குங்கன்னு தானே சொல்லுவாங்க. நீங்க என்ன வந்துட்டு இங்கெல்லாம் போய் வாங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? முக்கியமா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன்னா ஒரு கார் வாங்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம போய் தைரியமா அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். இங்க மாதிரி வாரண்டி கொடுத்துருக்கிறா, என்ன இது வாரண்டிக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வச்சு ஏதாவது சரி பண்ணி கொடு ஒழுங்கா, இல்லை வச்சுட்டு காசு கொடு அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுடலாம். ஏன்னா இதுல கூட அந்த இஎம்ஐ ஆப்ஷன் அப்படின்றது போட்டு தராங்களாம். ஆனா நம்ம ஒரு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அதுல நல்லதோ கெட்டதோ லெசன் மைனஸை நம்ம தான் அனுபவிச்சாகணும். அவங்கள்ட்ட திரும்ப கொண்டு போய் கொடுத்தா அது அவங்க பொண்ணு பொறுப்பெடுத்துக்கு போறது கிடையாது. இன்னும் அவங்களா மெக்கானிக் செட்டு கொண்டு வா, நான் காசு தரேன் சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல போறாங்க, கிடையாது. ஸோ அதனால தான் ப்ரிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் யார் இதுக்கு கேரண்டி கொடுத்து உங்களுக்கு ஒரு விஷயத்த சேல் பண்றாங்களோ அவங்கள்ட்ட போங்க அப்படின்னு வந்து சொல்றேன். சரி, ஓகே, இப்போ இந்த முடிவுக்குள்ள நம்ம வந்துட்டோம். அப்போ புது கார் எடுக்கலான்னு. அப்போ புது கார் என்ன மாதிரி எடுக்கலாம் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபேமிலியில மூணு பேர் போறாங்க, மூ அஞ்சு பேர் தான் போறீங்க அப்படின்னீங்கன்னா இது போயிடுங்க. அதாவது கிராஸ் ஓவர் போயிடுங்க, இல்லை சிடான் போயிடுங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன் சின்ன கார்ல கூட போகலாம். இந்த எஸ்பிராசோ எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, செலிரியோ இதெல்லாம் கூட அஞ்சு பேர் போகலாம். ஆனால் கொஞ்சம் அடைச்சு பிடிச்சிட்டு போகணும். மற்ற இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். நீங்கள் வந்து சிடானு இந்த மாதிரிலாம் போகும்பொழுது, கிராஸ் ஓவர் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக கொண்டு போகலாம் அஞ்சு பேர் கூட. ஸோ இதை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க எத்தனை பேர் போகலாம் அப்படின்றது. இல்லை நாங்கள் ஏழு பேர் எப்பவுமே ட்ராவல் பண்ணுவோம், ஏழு எட்டு பேர் இருக்கிறோம் அப்படின்னா அப்போ எஸ்யூவி போயிடுங்க. எஸ்யூவில கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஏழு பேர் உட்காரலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், உட்காரலாம் உட்காரலாம், ஏழு பேர்லாம் உட்காந்துக்கலாம். பட் இருந்தாலும் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், எஸ்யூவி நான் வாங்கக்கூடிய காருக்கு என்னால் வந்துட்டு செவன் சீட்டர் வாங்க முடியும், எனக்கு பார்க்கிங் அவைலபிள் இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த செவன் சீட்டர் கூட போயிடலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எதையும் சூஸ் பண்ணிட்டோம். அப்போ பிராண்டு என்ன? இந்த பிராண்டில் நான் இந்த பிராண்டில் எதையுமே சொல்ல போகிறது கிடையாதுங்க. நான் நீங்கள் உடனே வந்துட்டு என் காரை சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க, அந்த பிராண்டு கூட நான் சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா இதில் நிறைய விதமாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஒருத்தர் என்னடானா மைலேஜ், இன்னொருத்தர் என்னடானா சேஃப்டி, இன்னொருத்தர் என்னடானா ஃபியூச்சர், இன்னொருத்தர் என்னடானா இது பெரிய கம்பெனிப்பா அப்படின்ற மாதிரி. அப்போ நான் இதில் எதைங்க சூஸ் பண்ணுறது அப்படின்னா, மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு நடுத்தர மக்கள் கார் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மூணே பிராண்டு தான். இதில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்த உடைச்சிட்றேன். என்னன்னா, ஒரு கார் சேஃப்டி அப்படின்றதுல எனக்கு வந்துட்டு உடன்பாடு கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அது ஓகே, சேஃப்டி இருக்கட்டும், நல்லது தான், ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் நம்ம கார் ஓட்டும் பொழுது ரோட்ல கவனம், நம்ம வந்து சரியான ஃபோக்கஸ்டு ரோட்ல கவனம் செலுத்தி நம்ம வண்டி ஓட்டும் பொழுது நமக்கு ஆப்போசிட்ல வர்றவங்க சரியா ஓட்டல, அவங்க வந்து தவறா வராங்க அப்படின்னா கூட அதை பார்த்து நம்மளால திருப்பிட முடியும்.
அதாவது அதை இக்னோர் பண்ணிட முடியும் அப்படின்னு நான் சொல்றேன் நான். அப்போ சேஃப்டி அப்படின்றது முக்கியமே கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா முக்கியம்தான். இப்போ நம்ம திருப்புறம் அங்கே போய் இடிக்குது அதில் தான். அதனால நான் வந்து சரியான வேகத்துல போங்க. ஏன்னா நம்ம ரோட்டினுடைய வேகம் எண்பது கிலோமீட்டர். அந்த எண்பது கிலோமீட்டர் ஹைவேஸோட வேகம் அப்படின்றது நீங்க பாட்டி சிட்டிக்குள்ள ரோட்டோட வேகம் எண்பதுன்னு போயிடாதீங்க. நான் ஹைவேஸ்ல சொல்றேன், நான் பைபாஸ்ல எல்லாம் சொல்றேன். நான் பைபாஸ்ல எண்பது கிலோமீட்டர் வேகம் அப்படின்றது கார் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அது உங்களுடைய கார் பிராண்டெல்லாம் பொறுத்து மாறும். அண்ட் அதே போல வந்து மினி சின்ன காரா இருக்கு, நம்ம வந்துட்டு எஸ்பிரஸோ இந்த மாதிரி சின்ன கார், அதுல கூட இப்பெல்லாம் வாங்கலாம் போறாங்க. சின்ன காரா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டி முக்கியம். அதனால கொஞ்சம் பொறுமையா போய்க்கோங்க. அதே போல முக்கியமானது கார் நம்ம ஓட்டும் பொழுது கவனம். வண்டி எத்தனை கிலோமீட்டர் போகுமோ அத்தனை கிலோமீட்டர் இதெல்லாம் காரை பக்காவாக மெயின்டைன் பண்ணி பிரேக்கிங் இதெல்லாம் வச்சிருந்தோம்னா நிறைய விபத்து இதனால தான் நடக்குது. இதெல்லாம் தவிர்த்திட முடியும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளால தவிர்த்திட முடியும். அதனால எனக்கு அதுல பெருசாக உடன்பாடு கிடையாது, அடிக்கடி நான் சொல்லுவேன். அண்ட் அதே போல மைலேஜ், அடுத்தது சேஃப்டி. சேஃப்டின்னு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க தான் நிறைய பேர். அதனால அது வந்துட்டு இந்த ஒரு இடத்துல வருது. மைலேஜ், சேஃப்டி. சேஃப்டியில் மைலேஜ் இருக்காது, மைலேஜில் சேஃப்டி இருக்காது. ஆனால் சேஃப்டி இருக்க தான் செய்யும், ஒரு பர்சன்ட் அது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சேஃப்டி அது சொல்கிறேன் நான். அதாவது இந்த காரில் பெஸ்ட்டாக இருக்கிறது இந்த காரில் இருக்காது, இந்த காரில் வந்துட்டு ஒஸ்ட்டாக இருக்கிறது இந்த காரில் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு விதமான பெஸ்ட் அப்படின்றது இருக்கும். அதனால தாங்க அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ வரைக்கும் கால் பதிச்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த தரப்பை விரும்பக்கூடியவங்க இப்போ யூடியூப்ல நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, நிறைய பேர் வந்துட்டு அதாவது இந்த கார் சம்மந்தப்பட்டு போடுறாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், இப்போ நம்ம சேனலுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த மாதிரி தான் சொல்றேன் நான். ஸோ ஒவ்வொரு கம்பெனியும் அது எதுக்கு இப்போ அவங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்கிறாங்கன்னா அப்போ நமக்கு இருக்கக்கூடாதா? அப்போ நமக்கான நமக்கு ஆடியன்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு அஞ்சு லட்சம் இருக்கிறாங்க, நமக்கு ஐம்பதாயிரம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கலந்து தான் இருக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கார் அப்படின்றது ஒவ்வொரு பிராண்டுக்கும் அது அதுக்கான ஸ்பெஷல் அப்படின்றது இருக்கும். அதனால எனக்கு சேஃப்டி முக்கியம், எனக்கு வந்துட்டு ஃபியூச்சர் முக்கியம், எனக்கு வந்து மைலேஜ் முக்கியம் அப்படின்னா அதுக்குள்ளதான் நீங்க போகணும். எல்லாமே ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஆனா சேஃப்டின்றது நான் எல்லாத்துலயுமே சேஃப்டி தான். அதுக்குன்னு போய் இடிச்சா பலூன் மாதிரி வெடிக்கிற மாதிரிலாம் கொடுத்துட மாட்டாங்க, பலூன் மாதிரி காத்து சருன்னு போயிடுற மாதிரிலாம் கொடுத்துட மாட்டாங்க. எல்லாமே சேஃப்டி அப்படின்றது இருக்கும். அப்போ நமக்கு என்ன ப்ரையாரிட்டி, எனக்கு என்ன மைலேஜ் வேணுமா, நான் கேப்ல போட போறேன், எனக்கு வந்து சிஎன்ஜி வேணுமா, அப்ப எதுல சிஎன்ஜி நல்லா இருக்கு, சிஎன்ஜி வச்சும் எனக்கு வந்து ஸ்பேஸ் பூட் ஸ்பேஸ் வந்து எப்படி எதுல நல்லா இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணவே முடியும். அதுக்காக தான் சொல்றேன். ஸோ ஒரு கார் சூஸ் பண்றது அப்படின்றது எல்லாமே உங்களோட கையில இருக்கு. இந்த பிராண்டு நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக போகாதீங்க. இந்த பிராண்டு உங்களுக்கு அட்டா இருக்கா அப்படின்றது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்தா மட்டும் போங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு வந்துட்டு இது பிராண்ட் ஓகே, இது car okay, mileage okay, safety okay, இல்லை ஃபியூச்சர் ஓகே, இந்த மாதிரி எதையும் சூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு, இப்போ இந்த வீடியோவில் எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சூஸ் பண்றது தான் it's a better choice. இதுதான் வந்துட்டு சரியான முறையும் கூட.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் டெக்னிக்கலாக ஆயிரம் சொல்லலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறீங்களா, ஒரு நாளைக்கு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறீங்களா அப்படிலாம் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் நான் உள்ளே கொண்டு வரல. ஜஸ்ட்டு அதாவது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஆ என்ன என்ன யூஸ்க்கு, ஆ இதுக்கா, சரி இந்த காரை வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன் நான். வேற ஏதாவது கேள்விகள் இருக்குது, இதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ப்ராடக்ட் வேணும்னா அந்த ப்ராடக்டோட லிங்க் கீழே இருக்குது. ஸோ மறக்காம அதை வேணும்னா உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே லக்ஸுரி கார் வாங்கணும், இதெல்லாம் வாங்கி வைக்கணும் அதெல்லாம் கிடையாது. என்ன பொருள் கரெக்டாக இருக்கும் நம்ம காருக்கு, எது முக்கியமானது தேவையானதோ அதை மட்டும் தான் கீழே கொடுத்துருக்கேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.